கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அன்புடன் வாழ்த்துகிறேன். ஆட்கொண்ட தெய்வம் திருப்பாதம் அமர்ந்து ஆறுதல் அடைகின்றே, அமைதி பெறுகின்றே. ஆட்கொண்ட தெய்வம் திருப்பாதம் அமர்ந்து ஆறுதல் அடைகின்றே, அமைதி பெறுகின்றே. புயல் வீசும் கடலில் தடுமாறும் படகை தாங்கிடும் நங்கூரமே. புயல் வீசும் கடலில் தடுமாறும் படகை தாங்கிடும் நங்கூரமே, தாங்கிடும் நங்கூரமே, தினம் தாங்கிடும் நங்கூரமே. ஆட்கொண்ட தெய்வம் திருப்பாதம் அமர்ந்து ஆறுதல் அடைகின்றே, அமைதி பெறுகின்றே. எதிர்காற்று வீச எதிர்போரும் பேச என்னை காக்கும் புகலிடமே. எதிர்காற்று வீச எதிர்போரும் பேச என்னை காக்கும் புகலிடமே, தினம் என்னை காக்கும் புகலிடமே, தினம் என்னை காக்கும் புகலிடமே. ஆட்கொண்ட தெய்வம் திருப்பாதம் அமர்ந்து ஆறுதல் அடைகின்றே, அமைதி பெறுகின்றே.
ஆட்கொண்ட தெய்வம் திருப்பாதம் அமர்ந்து ஆறுதல் அடைகின்றே, அமைதி பெறுகின்றே. ஆண்டவரே, இந்த உலகத்தில் எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் ஒருவர் தான் ஆண்டவரே எங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறீங்க. ஆண்டவரே, உம்மை தவிர எங்களுக்கு ஒரு ஆறுதல் இல்லை. எந்த சூழ்நிலை ஆனாலும் அதன் நடுவிலே எங்களை ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையுடையவர்களாக நிலைநிறுத்துவதும் ஆற்றி தேற்றுவதும் உம்முடைய மாறாத தயவாக இருக்கிறதற்காக நன்றி. இந்த வேளையில் யார் யார் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பயங்கரமான வேதனையின் பாதையில் கடந்து போகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் ஒருவரே ஆறுதலாக இருந்து நடத்துவீராக. உம்முடைய சமாதானம் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்கு ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 11வது வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வருங்காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளை இடுங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்து கேட்ட இந்த வேதவசனத்திலே ஆண்டவராகிய தேவன் நாம விசுவாசத்தோடு தேவனை சார்ந்து கொண்டு நாம் கட்டளையிடுகிற காரியங்களுக்கு தேவன் கொடுக்கிற பதிலை குறித்து இந்த வார்த்தை நமக்கு அருமையாக சொல்லுகிறது. என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள் என்று ஒரு அதிகாரத்தை, ஒரு உரிமையை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். யாத்திரா புஸ்தகத்தில் 14ஆம் அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் வழிநடத்தி கொண்டு வருகிறதை, வழிநடத்தி பிரயாணம் ஆரம்பிக்கிறதை இந்த 14ஆம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்க முடிகிறது. அங்கே ஆண்டவராகிய கர்த்தர் மோசேக்கிட்ட ஒரு காரியம் சொல்கிறாரு. 14:15 அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு என்று சொல்லுகிறார். மோசே போய் ஆண்டவரிடத்தில், அப்பா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நாங்கள் இப்படி எகிப்திலிருந்து இங்கே நாங்கள் பயணம் புறப்பட்டிருக்கிறோம், இனி அடுத்த கட்டமாக என்ன செய்வது, செங்கடல் எங்களுக்கு முன்பாக நிற்கிறது, எப்படி நாங்கள் இதை கடந்து போக போகிறோம் என்று அவனுக்கு தெரியாமல் ஆண்டவர்கிட்ட போய் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறான். விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, நீ என்கிட்ட வந்து முறையிட்டு கொண்டு நிற்கிறது என்ன? நீ புறப்பட்டு போங்கள்னு ஜனங்களுக்கு சொல்லு.
நீ என்னிடத்துல ஜெபிக்க வேண்டியதில்லை, நீ என்ன பண்ணு, உனக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி நீ செயல்படு, உனக்கு வெற்றி உண்டாகும் அப்படிங்கிறார். 16வது வசனத்தில் படிக்கும்போது, நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேலாக நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு, அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போவார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டவர் மோசேயை முன்னிறுத்தி எல்லாம் செய்கிறார். என்ன சொல்கிறாரு? நீ உன் கோலை நீட்டு, இங்கே போய் நீ என்னிடத்துல ஜெபம் பண்ண வேண்டியதில்லை, நீ கோலை நீட்டினாலே போதும் காரியங்கள்லாம் நடக்கும். அப்போ மோசேக்கு ஆண்டவர் அந்த அதிகாரத்தை கொடுத்தார். அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலையும் இது போன்ற பல இக்கட்டான சூழ்நிலைகளில் இன்னும் நம்ம முறையிட்டு கொண்டே உட்கார்ந்துருக்கிறோம். ஆனால் கர்த்தர் இயேசுவின் நாமத்தை நமக்கு நாவிலே அதிகாரமாக தந்து நமக்கு விரோதமாய் செயல்படுகிற, நமக்கு முன்பாக தடையாய் நிற்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் தடை நீக்கி முன்னேறுவதற்கு தேவன் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை தேவன் எதிலே கொடுத்திருக்கிறார் என்றால் நம்முடைய வார்த்தையிலே கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தினாலே பிசாசை துரத்தவும், இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தினாலே வியாதியை சொஸ்தமாக்கவும், இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தினாலே இந்த பூமியில் எல்லா செயலையும் செய்வதற்கு, அவருக்கு மகிமை உண்டாக செய்வதற்கு, நம்முடைய வாழ்க்கையில் தடையாய் நிற்கிற காரியங்களை உடைத்தெறிவதற்கு தேவன் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி அதை மேற்கொள்ள போகிறீங்க? இன்னும் ஜெபம் பண்ணிக்கொண்டே தான் உட்கார்ந்துருக்கிறீங்களா? உங்களுடைய அதிகாரம், தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை குறித்து நீங்கள் புரியாமல் இருக்கிறீங்களா? 21 வசனம் சொல்கிறது, மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான், அப்பொழுது ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினாலும் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. பார்த்தீங்களா? அங்கே ஆண்டவர் மோசேயினுடைய கை நீட்டப்பட்ட உடனே அந்த செயல் நடக்கிறது. எப்பொழுதுமே தேவன் அவருடைய கிரியைகளை அவரே எல்லாம் செய்து கொண்டு நம்மளை சும்மா சோம்பேறியாக உட்கார வைக்க அனுமதிக்க மாட்டார். நமக்கு தேவனிடத்தில் என்ன அதிகாரம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது, நாம் எதை செய்ய முடியும், அவருடைய நாமத்தை பயன்படுத்தி நாம் எப்படி எல்லாவற்றையும் ஜெயிக்கவும் மேற்கொள்ளவும் முடியும் என்கிற உண்மையை புரிந்து இந்த நாட்களில் ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம செயல்படும்போது, ஞானமாய் செயல்படும்போது, ஆமேன், தேவ ஆலோசனையை பெற்று ஆண்டவர் சொல்ல சொல்ல ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம செயல்படுத்தும் போது ஒரு பெரிய வெற்றியை தேவன் உங்கள் வாழ்க்கையிலே தருவார். இன்றைக்கு புயலின் நடுவில், போராட்டத்தின் நடுவில் நீங்கள் துவண்டு போய் இருக்கலாம். ஆனால் அவசியமில்லை. கர்த்தராகிய தேவன் உங்களை அந்த புயலின் நடுவிலே வெற்றி அடைய பண்ணுவார். நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் கொடுக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபையை சூழ்ந்து அவங்கள பாதுகாத்து வழி நடத்தும் அதிகாரத்தை கொடுத்துருக்கிறீங்க. அந்த அதிகாரத்தோடு வெற்றி பெற கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.